விருத்தாசலத்தில் தமிழ்நாடு ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்கள் சங்கம் சார்பில் ஓய்வூதியர் தின விழா மற்றும் விழிப்புணர்வு கோரிக்கை கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் விருத்தாசலத்தில் தமிழ்நாடு ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்கள் சங்கம் சார்பில் ஓய்வூதியர் தின விழாவை முன்னிட்டு தமிழ்நாடு ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்கள் சங்கத்தினர் வருவாய் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு சங்க கொடியேற்றினர். அதன் பிறகு நடைபெற்ற ஓய்வூதியர் தின கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக கங்காதரன் பங்கேற்று சிறப்புரை நிகழ்த்தினார். மாவட்ட தலைவர் அருணகிரி தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் ராமச்சந்திரன், சுப்பிரமணியன் உள்ளிட்டோர் முன்னிலை வகித்தனர். ராஜமாணிக்கம், ஜெயவேல், தங்க சிவபாலன், கணேசன், சின்னதுரை, மாவட்ட தணிக்கையாளர் செழியன், ஆலம் விழுதுகள் ஒருங்கிணைப்பாளர் தேவராஜன், மாவட்ட செயலாளர் ரவிச்சந்திரன் ஆகியோர் வரவேற்புரை மற்றும் தொடக்க உரை நிகழ்த்தினர். மாநில பொதுச் செயலாளர் பாலசுப்பிரமணியன் சிறப்புரை நிகழ்த்தினார். வருவாய்த்துறை சங்கம் பாண்டியன், மாவட்ட தலைவர் கள்ளக்குறிச்சி மாவட்டம் பட்டு ரோஜா, சமூக ஆர்வலர் மற்றும் எழுத்தாளருமான கலாமணி ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். மேலும் மத்திய அரசின் 8வது ஊதிய குழு பரிந்துரைப்படி ஓய்வூதியமே கிடைக்குமா என்கிற ஒரு நிலை ஏற்பட்டுள்ளது. அதனை வன்மையாக கண்டிக்கின்றோம். பழைய ஓய்வூதிய திட்டத்தை தொடர்ந்து அமுல்படுத்திட வேண்டும். 70 வயதுக்கு மேலான ஓய்வூதியர்களுக்கு 10% ஓய்வூதிய தொகையை உயர்த்த வேண்டும் போன்ற பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்ற மத்திய மாநில அரசுகளை வலியுறுத்தி முழக்கமிட்டு ஆர்ப்பாட்டம் செய்தனர். மாநில செயலாளர் அண்ணாதுரை மற்றும் நிர்வாகிகள் நிறைவு உரை வழங்கினர். இறுதியாக மாவட்ட பொருளாளர் நடராஜன் நன்றி உரை கூறினார். இதில் விருத்தாசலம் வட்ட தலைவர் முரஹரி, செயலாளர் முத்துசாமி, பொருளாளர் கேசவன், துணைத் தலைவர்கள் ராஜேஸ்வரி, துரைக்கண்ணு, பழனிவேல், இணைச் செயலாளர்கள் நாகராஜன், ராமன், ராமலிங்கம் உள்ளிட்ட திரளான ஓய்வூதியர்கள் பங்கேற்று ஓய்வூதியர் தின விழாவை சிறப்பித்தனர்.